எல்லாத்துக்கும் வணக்கங்க. நான் உங்க மங்கள மகேஷ். மதுரையை சேர்ந்த வழக்கறிஞர் செல்வகுமார் அப்படிங்கிறவரு சென்னை ஹைகோர்ட்ல ஒரு பொதுநல வழக்கை தொடுத்திருக்காரு. அதுல என்ன ரெக்வஸ்ட் வச்சிருக்காருன்னா, தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் விஜய் அவர்களோட பெயரை வந்து karurstampede கேஸ்ல ஆட் பண்ணணும். ரெண்டாவது எஸ்ஓபி ஃபார்ம் பண்ணி கொடுக்கணும், ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர். பொலிட்டிக்கல் பார்ட்டிஸோட ரேலிஸ்க்கும் மீட்டிங்ஸ்க்கும் இந்த எஸ்ஓபி ஃபார்ம் பண்ணி கொடுக்கணும்னு ரெக்வஸ்ட் வச்சிருக்காரு. இது போக நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காரு, அதை பின்னாடி பார்ப்போம். இந்த வழக்கை விசாரிச்ச நீதிபதிகள் ஸ்ரீவத்சவா மற்றும் அருள்முருகன் அவரோட பெஞ்ச் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த நோட்டீஸை தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கும் தமிழ்நாடு போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கும் எலெக்ஷன் கமிஷனுக்கும் ஃபார்வர்ட் பண்றேன்னு சொல்லியிருக்காங்க. ஃபார்வர்டும் பண்ணியிருக்காங்க. ஒரு பாயிண்ட் என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழக வெற்றி கழகத்தை தடை பண்ணணும்னு இந்த பெட்டிஷன் சொல்லியிருக்காரு. அதுக்கு ரிப்ளை பண்ண எலெக்ஷன் கமிஷன், தமிழக வெற்றி கழகம் வந்து ஒரு ஆத்தரைஸ்டு பார்ட்டி கிடையாது, அதை வந்து நாங்க பேன் பண்ண முடியாதுன்னு சொல்லி ரிப்ளை கொடுத்துருக்காங்க. போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு ஃபார்வர்ட் பண்ணதுல போலீஸ் டிபார்ட்மெண்ட் வந்து என்னென்ன செக்ஷன்ஸ் ஆட் பண்ணணும்னு சொல்லி அந்த பெட்டிஷன் சொல்லியிருக்காருன்னா, செக்ஷன் முன்னூத்தி நாலு ஏ, செக்ஷன் முன்னூத்தி முப்பத்தி ஆறு, செக்ஷன் முன்னூத்தி முப்பத்தி ஏழு, செக்ஷன் முன்னூத்தி முப்பத்தி எட்டு ஐபிசில இந்த செக்ஷன்ல ஆட் பண்ணணும்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லைங்க, ஜுவிலியன் ஆக்ட்ல வந்து செக்ஷன் எழுபத்தி அஞ்சு மற்றும் எண்பத்தி மூணு ஆட் பண்ணணும். அது போக சைல்டு லேபர் ஆக்ட்ல வந்து செக்ஷன் த்ரீ ஆட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெட்டிஷனர் வந்து ரெக்வஸ்ட் வச்சிருக்காரு. எனக்கு ஒரு விஷயம் புரியல, எந்த நோக்கத்துல இந்த மாதிரி ஒரு செக்ஷன்ஸ்ல ஆட் பண்ண சொல்றாங்க அப்படின்னு எனக்கு தெரியல. ஒரு குழந்தை தொழிலாளர் தடுப்பு சட்டம் வந்து இதுல பாயணும் அப்படின்னா என்ன அர்த்தத்துல சொன்னாங்கன்னு புரியல. எந்த இடத்துலயுமே வந்து ஒவ்வொரு மீட்டிங்க்குமே எங்க தமிழக வெற்றி கழகத்தோட தலைவரா இருக்கட்டும், தமிழக வெற்றி கழகத்தோட ரெண்டாவது கட்ட தலைவர்களா இருக்கட்டும், எல்லாருமே வந்து குழந்தைகள், பெண்கள், வயதானவர்கள் எல்லாம் வராதீங்கன்னு தான் சொல்லிட்டு இருக்கேன். எந்த இடத்துலயுமே குடும்பத்தோட வாங்கன்னு நாங்க சொல்ல கிடையாது. இதுவரைக்கும் முன்னாடி நடந்த அரசியல் கூட்டங்களெல்லாம் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு கட்சிகளுமே வந்து முன்னணி கட்சிகள்லாம் காசு கொடுத்து தான் கூட்டத்தை கூட்டு வராங்க. அப்படி கூட்டக்கூடிய கூட்டங்கள்ல பெண்களும் குழந்தைகளும் ஏராளமானவர்கள் வந்து உள்ள இருக்காங்க. வயசானவங்க முக்கியமா அதிகமா இருக்காங்க. இது வரைக்கும் நடந்த அரசியல் வரலாற்றை திரும்பி பார்த்தா அதெல்லாம் வந்து தான் காசு கொடுத்து ஆள் கூட்டு வர்றதெல்லாம் வந்து சைல்ட் லேபருக்குள்ள வரும். ஆனா தமிழக வெற்றி கழகத்தோட மீட்டிங்க்கு கூட்டுற கூட்டம்னா பாத்தீங்கன்னா தன்னெழுச்சியா வர்ற கூட்டம். ஒரு கரிஸ்மேட்டிக் லீடர் வந்து மக்கள் மத்தியில வராரு, மக்களோட மக்களா கருத்துக்களை சொல்ல வராரு அப்படிங்கும் போது மக்கள் வந்து ஆர்ப்பரிச்சு தன்னெழுச்சியா வர்றாங்க. ஆஹ் குழந்தைகள்லாம் வந்து இது வரைக்கும் ஸ்கிரீன்ல பாத்துட்டு இருந்த ஒரு கரிஸ்மேட்டிக் ஆக்டர், ஒரு கரிஸ்மேட்டிக் லீடர் வந்து மக்கள் மத்தியில வராருங்கும் போது குழந்தைகள்லாம் வந்து ஆர்ப்பரிச்சு வர்றாங்க, ஒரு அவரோட ஃபேஸை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இதுல வந்து எந்த இடத்துலயுமே வந்து ஆர்கனைஸ்டா வந்து குழந்தைகளை வந்து தமிழக வெற்றி கழகம் கூட்டிட்டு வர கிடையாது. அப்படி இருக்கும்போது இந்த செக்ஷன்லாம் வந்து இதுல ஆட் பண்ணணும்னு அவர் என்ன நோக்கத்துல சொல்றாருன்னு தெரியல. நிச்சயமா கேஸோட தன்மையை மாத்துறதுக்காகவும் இந்த கேஸோட டைவர்ஷனை கொண்டு வரக்காகவும் தான் அவர் இதை பண்றாரு. இப்ப கேஸ் வந்து சிபிஐக்கு போயிருச்சு. இதை இந்த விசாரணை வந்து ரிட்டையர்டு சுப்ரீம் கோர்ட்டோட ஜட்ஜ் அவர்களோட தலைமையில கண்காணிப்புல வந்து இந்த கேஸ் வந்து விசாரணை நடந்துட்டு இருக்கு. ஆல்மோஸ்ட் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இந்த கேஸோட தன்மையை மாத்துறதுக்காகவும் இதை டைவர்ட் பண்றதுக்காகவும் இந்த வேலைகளை பண்றதா வந்து எனக்கு தோணுது. மக்களுக்கே தெரியும், நூறு பர்சன்ட் தமிழக வெற்றி கழகம் வந்து ஆர்கனைஸ்டு கிரௌட கிரௌடை வந்து கொண்டு வர கிடையாதுன்னு. அப்படி இருக்கும்போது எதுக்கு இந்த செக்ஷன்ஸ்லாம் அவர் ஆட் பண்ணணும்னு சொல்றாருன்னு தெரியாது. இது வரைக்கும் வரலாற்றை திரும்பி பார்த்தோம்னா மக்களுக்கு நல்ல செய்யறதுக்கு வந்து ஒரு மாற்று சக்தி வருது. அந்த மாற்று சக்தியை வந்து தகர்த்தெறியணும், நம்ம மட்டுமே ஆளணும், நம்ம மட்டுமே பதவியில் இருக்கணும்னு ஒரு சில சக்திகள் வந்து இந்த மாதிரி நபர்கள் மூலியமா பொதுநல பொதுநல வழக்குகளை வந்து தொடுக்க வைக்கிறாங்க. தமிழக வெற்றி கழகம் வந்து சட்ட ரீதியா நூறு சதவீதம் இந்த வழக்குகளை வந்து எதிர்த்து தகர்த்து வெற்றி காண்பார்கள். மக்களுக்கு ஒரு நல்லாட்சியை வந்து வருங்காலத்துல தமிழக வெற்றி கழகம் கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. அரசியல் வந்துட்டு எல்லாமே இருக்கிறது தான். இதெல்லாம் ஃபேஸ் பண்றதுக்கு ரெடி ஆகி தான் தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த தோழர்கள் வந்து களத்துல இறங்கியிருக்காங்க. இந்த ஒரு அச்சுறுத்தலுக்கெல்லாம் வந்து நிச்சயம் அவர்கள் வந்து அஞ்ச மாட்டார்கள்ன்ற நம்பிக்கை இருக்கு. வாழ்நாள்ல அரசியல் பயணம் தொடர வரைக்கும் என்னைக்குமே அந்த மக்களோட உயிர் தியாகங்களை வந்து நாங்க மறக்கவே மாட்டோம். அந்த மக்களுக்கு என்ன வேணுமோ, நாற்பத்தோரு குடும்பங்களுக்கும் என்ன வேணுமோ உறுதுணையா இருந்து கூட இருந்து தமிழக வெற்றி கழகத்தோட தோழர்கள் பார்ப்பாங்க அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. அதனால பெயரளவுக்கு அரசியல் செய்யறவங்க வேணா அரசியல் செஞ்சுட்டு போகலாம். ஆனா உணர்வுபூர்வமா ஆக்கப்பூர்வமா அந்த குடும்பங்களோட தமிழக வெற்றி கழகம் பயணிக்கும் அப்படின்றத சொல்லிக்கொண்டு இந்த காணொலியிலிருந்து விடைபெறேன். நன்றி, வணக்கம்.